ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏழமை வேடன் இறந்தில்ல என்றென்னை ஏசாரோ என்று இயம்பியவன் யாருன்னு கேட்குறாங்க. குகன், பரதன், சுக்ரீவன், அனுமன். யார் சொல்லியிருப்பார்னா குகன் தான் சொல்லியிருப்பார். அடுத்து திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுன்னு கேட்குறாங்க. நாலடி நானூறு, நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இத்திரிகடுகம் எல்லாமே அறநூல்கள் தான். அப்போ திருக்குறளுக்கு அடுத்தபடியாக இருப்பது நமக்கு எது? ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஸோ நாலடியார், நாலும்னா நாலடியார், இரண்டும்னா திருக்குறளையும் நாலடியாரையும் குறிக்கும். அப்போ நான்மணிக்கடிகை இந்த நூலோட ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். திரிகடுகம் நல்லாதனார். இன்னா நாற்பது இனியவை நாற்பது. இன்னா நாற்பதுனா கபிலர், இனியவை நாற்பதுனா பூதஞ்சேந்தனார். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், நாலடியார். இதுக்கு வந்து ஆன்சர் தப்பாக கொடுத்துக்கிறாங்க. நம்ம சிறுபஞ்ச மூலம் தான் வரும். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். திரிகடுகம் இப்போ தான் பார்த்தோம். நல்லாதனார், நாலடியார். நாலடியார் வந்து சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. மண்பதைக்கு பொதுவான நூல் எதுன்னு கேட்குறாங்க. திருவாசகம், திருக்குறள், தேவாரம், மகாபாரதம். மண்பதை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா மக்கள், அது மாதிரி தான் குறிக்கும். மக்கள் இனம், மக்களை தான் குறிக்கும். ஸோ மண்பதைக்கு பொதுவான நூல்ங்கிறது திருக்குறள். அதாவது மனித இனத்துக்கே ஒரு பொதுவான நூல் வந்து திருக்குறளாக சொல்கிறாங்க. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை என்னன்னு கேட்குறாங்க. ஒப்புரவு, பயனில சொல்லாமை, தவம், கல்வி. அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஒப்புரவு. ஒப்புரவுக்கு என்ன மீனிங்னா பிறருக்கு உதவுதல். ஓகேவா? எத்தகைய கேடு தன்னை வித்தாவது பிறருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும் கல்வியும் செல்வமும் தானமும் தர்மமும் ஒழுக்கமும் புகழும். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். இதுதான் திருக்குறள். அப்போ அறமும் இன்பமும் தான் நமக்கு வந்து தீதின்றி வந்த பொருள் வந்து எவற்றை ஈனும்னா அறத்தையும் இன்பத்தையும். தமிழக அரசால் சிறந்த நூலகருக்கு வழங்கப்படும் விருது எதுன்னு கேட்குறாங்க. அண்ணா விருதா, ராதாகிருஷ்ணன் விருதா, பாவாணர் விருதா, இரா அரங்கநாதன் விருதா? ஸோ நூலக சிறந்த நூலகருக்கு வழங்கப்படும் விருது வந்து இரா அரங்கநாதன் விருது. ஓகே, அப்போ அண்ணா விருது வந்து எது கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அண்ணா விருது வந்து இப்போ தமிழ் சமுதாய முன்னேற்றத்துக்காக அயராது பாடுபடுறாங்கல்ல, அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து தான் இந்த அண்ணா விருது கொடுத்த கொடுக்குறாங்க. இது எப்போலேருந்து கொடுத்துட்ருக்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்து டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் விருது. அப்போ இந்த விருது எதுக்கு கொடுத்துட்ருக்குறாங்கன்னா ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ ஆசிரியர்களை ஊக்கப்படுத்துகிற ஒரு விருதாக தான் இந்த ராதாகிருஷ்ணன் விருது கொடுத்துட்ருக்குறாங்க. இது எப்போல இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கூட நம்ம குரூப் ஃபோரில் கேட்டாங்க, எப்போலேருந்து கொடுத்துட்ருக்குறாங்கன்னு. அறுபத்தி ஒம்பது வரும். ஸோ புக்லேயும் இருக்குது. ஸோ அதனால் இதுவும் தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லை.
அடுத்து தேவநேய பாவாணர் விருது. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா இதுவும் தமிழ் வளர்ச்சிக்காக அதோட உயர்வுக்காக பாடுபடுறாங்கள, உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் தேவநேய பாவாணர் விருது கொடுக்குறாங்க. திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்னு கேட்குறாங்க. திருவாளர், திருவாரூர், திருஞானம், திருச்சி. ஸோ ஆன்சர் வந்து என்னது? திருவாரூர். திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் திருவிக்கான்னு சொல்லுவாங்க கல்யாண சுந்தரனார். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இது யார் கூ இது கூற்று வந்து யாருடையதுன்னு கேட்குறாங்க. திருவிக்கா, விஜயலட்சுமி பண்டிட், வள்ளலார், தாயுமானவர். ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். பொருந்தாததை கண்டறிக. கரிசலாங்கண்ணி, பெருங் பிருங்கராசம், கையாந்தகரை, சிங்கவல்லி. நமக்கு இப்போ இந்த மூலிகையெல்லாம் சிலபஸில் எடுத்துட்டாங்க. ஆனாலும் பொருந்தாதில் இது மாதிரி கேட்கலாம். கேட்டாலும் நமக்கு வந்து ஏன் கேட்டிங்கன்னு சில கேட்க முடியாது. ஏன்னா நம்ம பொருந்தா சொல்ல கூட கேட்கலாம். அதுக்கெலாம் அந்த எக்ஸாம்பிள் தான் அந்த கொஸ்டின். ஓகே, அப்போ கரிசலாங்கண்ணி, பிருங்கரசம், கையாந்தகரை இதெல்லாம் ஒரே இதுதான். ஆனால் சிங்கவல்லிங்கிறது நமக்கு எதுனா தூதுவளை. சிங்கம் தான் தூது போகும். ஸோ தூதுவளையை தான் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சிங்கவல்லின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் தான் தப்பு. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. மதுரை தமிழ்ச்சங்கமா, உலகத் தமிழ் பேரவையா, நான்காம் தமிழ்ச்சங்கமா, சென்னை மாகாண தமிழ்ச்சங்கமா? ஸோ ஆன்சர் வந்து சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். தேசிய விநாயகனார், விநாயகர்னாலே நம்ம பிள்ளையார் தான். பிள்ளையார் வந்து சென்னையில் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். ஸ்கூல் புக்லேயே இருக்குது. புறநானூறு பாட்டில் கரிகால் பெருவளத்தான பாடி கூட நம்ம வெண்ணி குயத்தியார் வெண்ணி குயத்தியார் வந்து பாடியிருப்பாங்க. இதே முன்னீர் வழக்கம் அப்படின்னு மகடு ஓடு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து தொல்காப்பியம் வந்துடும். ஓகே, சென்னை அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஐடா சோபியா ஸ்கட்டரா, மூவலூர் ராமாமிர்தமா, விஜயலட்சுமி பண்டிட்டா, டாக்டர் முத்துலட்சுமியா? ஸோ ஆன்சர் வந்து என்னது? முத்துலட்சுமி. இவங்க ஔவை இல்லத்தை வந்து எந்த வருஷம் நிறுவியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஔவை இல்லம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அதே மாதிரி புற்றுநோய் மருத்துவமனை அதை எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் புற்றுநோய் மருத்துவமனையை வந்து நிறுவியிருப்பாங்க. ஓகே, பாட்டினாலே பாட்டிக்கு வந்து முப்பது வயசு அப்படின்னு கூட யோசிச்சுக்கிறோங்க. இல்லைன்னா பாட்டிக்கு வந்து என்ன பிடிக்கும்? முட்டை தான் பிடிக்கும். ஏன்னா ஜீரோனா முட்டை. ஏன்னா இந்த ரெண்டு வருஷம் குழப்பலாம் சில நேரம், அதனால்.
அடுத்து வேறு ஏதும் ஆப்ஷனில் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஐடா சோபியா ஸ்கட்டர் இவங்க வந்து என்ன, ஐடா சோபியா ஸ்கட்டர் இவங்க வந்து தமிழகத்துக்கு வந்து மருத்துவராகி எங்கே வந்து இலவசமாக மருத்துவம் அளித்தார்னா வேலூர். வேலூரில் வந்து இலவசமாக மருத்துவம் அளித்தார்கள். மூவலூர் ராமாமிர்தம் இவங்களை பற்றி பார்த்தோம்னா இவரோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து இவர் வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். ஓகேவா? அதுக்கப்புறம் திராவிட இயக்க அரசியல் வந்து செயல்பாட்டர் செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாளா, அம்புஜத்தம்மாளா, வேலு நாச்சியாரா, தில்லையடி வள்ளியம்மையா? ஸோ ஆன்சர் வந்து நமக்கு அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் வந்து அஞ்சலை அம்மாள். அம்புஜத்தம்மாளை எப்படி சொல்லுவாங்கன்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அம்புஜத்தம்மாளை. தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று பாடியவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. வெள்ளி வீதியாரா, வெண்ணி குயத்தியாரா, ஒக்கூர் மாசாத்தியாரா, ஓரம்போகியாரான்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து வெண்ணி குயத்தியார். அடுத்த கொஸ்டின், திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியுபோ பிறந்த நாடு எதுன்னு கேட்குறாங்க. ஜியுபோ வந்து சிலபஸில் இருக்கிறாரு. ஸோ நல்லா பார்த்துக்கணும். அவர் வந்து எந்த நாட்டுக்காரன்னா கனடா. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியுபோ பிறந்த நாடு வந்து கனடா. ஓல்டு புக்கில் வந்து நமக்கு வந்து இங்கிலாந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி மேட்டுப்பாளையம், கொடைக்கானல், நீலகிரி, கொல்லிமலை. ஸோ ஆன்சர் வந்து நீலகிரி. நம்ம நியூ தமிழ் புக்லேயே இருக்குது. பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. மதுரை காஞ்சி, பரிபாடல், பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம். இதுவும் ஓல்டு புக்கு தான் போல். நான் கூட என்ன ஞாபகம் வச்சுருந்தேன்னா பூவோட பூவின் வந்து இதழ் இதழ் அப்படின்னு ஆரம்பிக்குது, அதனால் பூவோட இதழை போய் பறிச்சுட்டு வா, பறிச்சுட்டு வானா பரிபாடல் வந்து பறிச்சுட்டு வான்னு வச்சுக்கிருவேன். ஸோ பூவின் இதழை போய் பறிச்சுட்டு வா, இது வந்து ஓல்டு புக்கில் தான் இருக்கும். அடுத்து தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. எந்த அமைப்புனா யுனெஸ்கோ தான் வழங்கியிருக்கோம். நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து இது எந்த வருஷம் எந்த தேதியில் வாங்கினான்னு கூட சொல்லியிருப்பாங்க. எப்போனா இரு இருபத்தி ஏழு ஆறாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் தான் நம்ம யுனெஸ்கோ அமைப்பு வந்து தெற்காசியாவின் சாக்ரடிஸ் அப்படிங்கிற பட்டத்தை வந்து பெரியாருக்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகே, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா, அதாவது வீரமாமுனிவர் சிலபஸில் வந்து இருக்கிறாரு. ஸோ சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இஸ்மத் என்னும் ச பாரசீக சொல்லுக்கு வந்து தூய துறவின்னு கூட சொல்லுவாங்க. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது யார் கூற்று? Old book. Rabi Sethupillai, Ma Po Si, Thiruvika, U Ve Sa. So answer வந்து ராபி சேதுப்பிள்ளை. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனாரா, கவிராச பண்டிதரா, கணேச பண்டிதரா, சபாபதி நாவலரா? ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நமக்கு நியூ புக்லேயே, அதாவது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இதான் கோதையரே கும்மி கொட்டுங்கடின்னு ஒரு பாட்டு வரும், அதில் உள்ளதான் இது. சிக்ஸ்த்து புக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? எல்லாருக்கும் தெரிஞ்சது. பரிதிமாற் கலைஞரா, உவேசாவா, நாவலர் சோமசுந்தர பாரதியாரா, தேவநேய பாவாணரா? ஸோ நமக்கு யார் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர்னா உவே சாமிநாதர். சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் உவேசா, பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், பரிதிமாற் கலைஞர், வேங்கடசாமி நாட்டார். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து கலைஞர், பரிதிமாற் கலைஞர். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? தனிநாயகம் அடிகள், சங்கர நாராயணன், திருவிக்கா, செய்குதம்பி பாவலர். நமக்கு யார் வந்து தனியாகவே நின்று எல்லா ஏற்பாடையும் செஞ்சுக்கிறாங்கன்னா தனிநாயகம் அடிகள் தான் தனியாகவே நின்று ஏற்பாடெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஓகேவா? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. ஓவிய எழுத்து, கண்ணெழுத்து, படி எழுத்து, ஒலி எழுத்து. ஆன்சர் வந்து என்னது? கண்ணெழுத்துக்கள். ஸ்கூல் புக்கிலே இருக்குது, நீ புக்கில். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது விஜயநகர காலமா, பல்லவர் காலமா, நாயக்கர் காலமா, சோழர் காலமா? செப்பு திருமேனியின் பொற்காலம் என்று அழைக்கப்படுபவது எந்த காலம்னா சோழர்களோட காலம். விஜயநகர காலத்தில் நமக்கு வந்து இந்த கோபுரம் வந்து அளவில் பெரியதாக இருக்கும். கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள் அம்பு எய்துபவர்கள், காளையை அடக்குபவர்கள், நடன கலைஞர்கள், ஓவியம் வரைபவர்கள். நமக்கு வந்து சொற்பொருளை கூட படிச்சிருக்கிறோம். மண்ணீட்டாளர்னா சிற்பி, மண்ணுள் வினைஞர் அப்படின்னா வந்து ஓவியம், அதாவது ஓவியம் வரைபவர் வரும். ஸோ இங்கே வந்து கண்ணுள் வினைஞர்னு கொடுத்துருக்குறாங்க, ஓவியம் வரைபவர். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராமகிருஷ்ணன், புவியரசு, தாராபதி, ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன். ஸோ கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன். பாதம் அதெல்லாம் எழுதியிருப்பார். மறைக்கப்பட்ட இந்தியா அது மாதிரி.
பொறுத்துக. புதுமை பித்தன், ராஜகோபாலன், மௌனி, ஜானகிராமன். இங்கிட்ட அழியாச்சுடர், முள்ளுடி முள்முடி, காஞ்சனை, மூன்று உள்ளங்கள். ஸோ பொருத்துவோம். புதுமை பித்தனுக்கு வந்து என்ன வரும்னா காஞ்சனை. கூப்ப ராஜகோபாலன் வந்து மூன்று உள்ளங்கள். மௌனி வந்து அழியாச்சுடர், ஜானகிராமன் வந்து முள்முடி. அதாவது நான் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஜானகிராமன்னா இங்கே வந்து எங்களுக்கு ஜானகிராமன் ஒரு டாக்டர் இருப்பாங்க. அதனால இந்த முள் குத்திருச்சுன்னு அந்த டாக்டர்கிட்ட போகிறாங்க அப்படின்னு வச்சுக்குவேன். ஜானகிராமன் டாக்டர்கிட்ட போய் முள் குத்திருச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் மௌனிங்கிறது வந்து அழியாச்சுடர். மௌ ஒருத்தவங்களோட மௌனம் வந்து சில பேர் மௌனமாகவே இருப்பாங்க. அந்த மௌனத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலுமே அழிக்கவே முடியாது. ஸோ மௌனினா வந்து அழியாச்சுடர். புதுமை பித்தனுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? காஞ்சனை. ஏதாவது புதுசாக வந்து பித்து பிடிச்சா வந்து ரொம்ப இல்லைன்னா காஞ்சனா மாதிரி இருப்பாங்க. பித் அதாவது காஞ்சனா படம் பார்த்துட்டு புதுசாக யாருக்கோ பித்து பிடிச்சிருச்சு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து கூப்பா ராஜகோபாலன் வந்து மூன்று உள்ளம். ராஜானாலே அவருக்கு வந்து நல்ல உள்ளம். ஸோ இங்கே மூன்று உள்ளம், அவ்வளோதான். தவறான தொடர்களை தேர்ந்தெடு. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம். தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படுகின்றது. தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. நமக்கு சரியானது கேட்குறாங்களா ஃபஸ்ட்டு தப்பானது கேட்குறாங்களான்னு தெரியும் கேட்கணும் தெரியணும். அப்போ தவறானதான் கேட்குறாங்க. ஒன்று வந்து தவறான். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை வந்து தப்பாட்டம் கொடுத்துக்குறாங்க. ஸோ அது தப்பா. அதே மாதிரி மூணு வந்து தேவராட்டம் பெண் ஆண்கள் மற்றும் பெண்களால் ஆடப்படும் சொல்லிக்கிறாங்க. தேவராட்டங்கிறது ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க, பெண்கள் வந்து ஆட மாட்டாங்க. அதனால் தப்பு. பொங்கல் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விட்டு விடத்தான் செய்கிறது என எழுதியவர் வந்து அண்ணா, கருணாநிதி, மூவா, கவிமுனி. ஸோ ஆன்சர் வந்து அண்ணா. பொறுத்துக. யாக்கை புன்புலம் வேலம் பொலிக்கும். இங்கிட்டு உடம்பு உரிக்கும் புள்ளிய நிலம் ஆண் யானை. நமக்கு வந்து வேணம்னா யா ஆணை யானைன்னு தெரியும். ஸோ இங்கே ஆண் யானை வந்திருக்குது. அடுத்து யாக்கைனா உடம்பு அப்படியே வரும். புண் புலம் அப்படின்னா புண்ணு, ஸோ புள்ளிய நிலம். பொலிக்கும்னா உரிக்கும். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்டே சுரதாவின் இதழ் எதுன்னு கேட்குறாங்க. காவியம், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். ஸோ ஆன்சர் வந்து காவியம். இதில் ஃபுல்லாகவே கவிதை மட்டும்தான் இருக்குதான். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. தொடுவானம், தேன்மலை, ஒளிப்பறவை, எழிலோவியம். ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து எழிலோவியம். இது யார் எழுதிய நூல்? வாணிதாசன். எதை பின்பற்றி? பாரதிதாசனோட அழகின் சிரிப்பை பின்பற்றி. தேன்மலை வந்து யாரோட நூல்? சுரதாவோட நூல். ஒளிப்பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் வருவார். தொடுவானம் வந்து தொடுவானம் தெரிலையே. ஓகே, அடுத்து பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதியார், சுரதா, வண்ணதாசன், பாரதிதாசன். ஸோ ஆன்சர் என்னது? பாரதியார். பாட்டு அப்படின்னாலே குயில் பாட்டு. ஸோ பாரதியாரை போற்ற வேண்டியதான். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர் அப்பரா, அதாவது அப்பர் அல்லது திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். நமக்கு வந்து மாணிக்க வாசகர் வந்து எட்டாம் திருமுறை. ஃபஸ்ட்டு மூணு வந்து திருஞான சம்பந்தர், அடுத்த மூணு யார்? நமக்கு திருநாவுக்கரசர் அல்லது அப்பர், அடுத்து ஏழாவது வந்து நமக்கு சுந்தரர் பாடியிருப்பார். ஃபஸ்ட்டு ஒன்றுட்டு அந்த ஏழை தான் நமக்கு வந்து தேவாரம்னு சேர்த்து சொல்லுவாங்க. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவதற்கு அது ஆமை என்று பாடியவர் யார்? திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், திருமங்கையாழ்வார், திருமூலர். நமக்கு ஆன்சர் திருமூலர். பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர், நாகர், கண்ணப்பர், கண்ணகனார். ஸோ ஆன்சர் வந்து போகராம். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் தே லூர்து, நா வானமாமலை, ஆறு அழகப்பன், சு சக்திவேல். ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து நா வானமாமலை. வாடா என அழைத்து வாழ்வித்தல் அம்மா உன்னை கூடாதென்றா தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் யார்? அண்ணாமலையார், அதிவீரராம பாண்டியர், அழகிய சொக்கநாதர், அருணகிரிநாதர். எனக்கு நியூ புக்லேயே இந்த திருநெல்வேலி சீமை அந்த பாடத்தில் வரும். நமக்கு வந்து அழகிய சொக்கநாதர் வேறு, அதே மாதிரி பலபட்டடை சொக்கநாதர், ரெண்டுக்குமே குழப்பம் பார்த்துக்கணும். அழகிய சொக்கநாதர் கோமதி தாயை பாடியிருப்பார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரியில் இடம்பெற்ற நூல் பாட்டு. ஸோ பாட்டுனாலே பாரதி, பாரதிக்கு வந்து குயில் பாட்டு, அவ்வளோதான். ஆழிக்கு இணை கிடந்தே தமிழீண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? நிலமா, நீரா, காற்றா, கடலா? ஆழினா என்னது? கடலை குறிக்கும். ஸோ கடல். உலா எனும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. உலா மடமா, உலா மடலா, உலா புறமா, உலா குரமா? ஸோ ஆன்சர் வந்து உலா புறமா. தேனருவி திரையெலும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பார்க்கா பரி தேர்காலும் வழுக்கும் இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எதுன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து கும்பக்கரை அருவியா, சுருளி அருவியா, திற்பரப்பு அருவியா, திருக்குற்றால அருவியா? நமக்கு நல்லா தெரியும் திருக்குற்றால அருவி. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளால் சுட்டப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆடல் மகளிரா, தமிழ்தாயா, விரலியரா, பொருணரா? நமக்கு லெவன்த்து டுவெல்த்துலேயே வரும். ஸோ தமிழ்தாய் தான்.
சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் குலோத்துங்க சோழன், அனபாய சோழன், ராசேந்திர சோழன், ராஜராஜ சோழன். So answer Anapaya Cholan. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஆன்சர் பதிமூணு. திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படம் அமைந்துள்ள காண்டம் எதுன்னு கேட்குறாங்க. மதுரை காண்டமா, சுந்தர காண்டமா, கூடல் காண்டமா, திரு அளவை காண்டமா? நமக்கு ஆன்சர் வந்து திரு அளவை காண்டம் தான் வரும். சுந்தர காண்டம் வந்து கம்பராமாயணத்துக்கு போயிடும். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் கேட்குறாங்க. பெருமாள் திருமொழி வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலா, மூன்றா, நான்கா, ஐந்தான்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு என்னது? ஐந்தாம் திருமொழி. நமக்கு இது யார் பாடியிருப்பாங்க? குலசேகர ஆழ்வார். இப்போ முதலாம் திருமொழி, முதலாம் திருவந்தாதி தான் நமக்கு வரணும். ஓகே, வேறு எதுவும் பார்க்கலாம்னா மற்ற ஆப்ஷன் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஓகே, இன்றைக்கி கொஷின் கொஞ்சம் தான். ஏதோ கிராமர் இருந்தால் தான் நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வரும். அதனால் நமக்கு சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. Thanks.